அனைவருக்கும் வணக்கம் நான் அருள்துறை பிரின்ஸ் கால்வின் கோவை சிஎஸ்ஐ மாநில ஆலயத்திலே போதகராக இருக்கின்றேன் கடந்த பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது மணிக்கு நடைபெற்ற வழிபாட்டிலே நான் அருள் உரையாற்றுகிறேன் அப்பொழுது மூணு நம்பிக்கைகளை குறித்தும் கலாச்சார சீரழிவை குறித்தும் பேசுகின்ற பொழுது ஒரு சில வார்த்தைகள் மாட்டு எரிச்சியை பற்றியும் அதுக்குரிய சமூக பார்வைகளை குறித்தும் நான் பேசினேன் அப்பொழுது ஒரு சில வார்த்தைகள் அதனை இருந்தது அந்த வார்த்தைகள் இந்து சகோதரர்களுக்கு அதிகமான வருத்தத்தையும் அவர்களுக்கு அதிகமான கொடுத்தது என்று சொல்லி நான் அறிந்தேன் அதை குறித்து ஒரு சில இந்து சகோதரர்கள் காவல்துறையிலும் என்மேல் வழக்கு பதிவு செய்திருப்பதை நான் அறிந்திருக்கின்றேன் இந்த நிலையிலே இந்த தன்னிலை விளக்கத்தை நான் கொடுக்க விரும்புகின்றேன் சிறு வயதிலிருந்தே அநேக இந்து சகோதரர்களோடு மிக நெருக்கமான உறவு எனக்குள்ளாக இருக்கிறது இன்றைக்கும் என்னுடைய நண்பர் அனைவருமா இந்துக்களாக இருக்கின்றார்கள் சமூக நல்ல நல்ல ஒரு இந்திய குடிமகனாக நான் வாழ்ந்து வருகின்றேன் நான் அன்று அந்த சொற்பொழிவிலே என்னுடைய நோக்கம் எந்த ஒரு சமயத்தையும் அவருடைய நம்பிக்கையும் அவர்களையும் புண்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம் அல்ல மாறாக மூட நம்பிக்கைகளை குறித்தும் கலாச்சார சீரழியில் இருக்கின்ற ஏற்றத்தாழ்வுகள் குறிப்பாக ஜாதிய ஏற்ற குறித்து சொல்வதற்காக அந்த மாற்றி அரசியலை குறித்து நான் பேசினேன் எனவே இந்து எந்த விதத்திலும் கீழாகவும் கேவலமாகவும் அவருடைய உள்ளத்திற்கு காயத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கம் எனக்கு எல்லவும் இல்லை என்பதை இந்த தன்னிலை விளக்கத்தின் மூலமாக அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் எனவே என்னுடைய அந்த பேச்சின் மூலமாக யாரெல்லாம் புண்படுத்திருக்கிறார்களோ குறிப்பாக என்னுடைய அன்புக்குரிய ஐந்து சகோதர சகோதரிகள் புண்பற்றிருப்பார்கள் என்றால் உள்ள திராலத்திலிருந்து நிபந்தனையற்ற என்னுடைய வருத்தத்தையும் மன்னிப்பையும் நான் கேட்டுக்கொள்கின்றேன் எல்லாரும் ஒன்றாக சமயம் மொழி என்று வேறுபாடு இல்லாமல் ஒன்றாக வாழ வேண்டும் என்ற அந்த நோக்கம் எனக்குள்ளாக இருக்கிறது எனவே அந்த காரியத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு என்னுடைய வருத்தத்தையும் ஏற்றுக்கொண்டு என்னையும் ஏற்றுக்கொள்ளுமாறு மிக அன்போடு கூட உங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கின்றேன் வணக்கம்